Hi friends, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாங்காய் ஊறுகாய் வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மாங்காவை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம மாங்காவை வேக தான் வைக்க போகிறோம். ஸோ பெரிய பீசஸாக கட் பண்ணாலும் தப்பு இல்லை, அவங்கவுங்க இஷ்டம்தான். அதேமாரி இதில் மாங்காவை வேக வைக்கிறனால ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு இல்லை மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். வெளியிலலாம் வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஊறுகாய் மாதிரி மற்ற ஊறுகாய் மாதிரி வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது. தேவையான பொருட்கள் மஞ்சள் பொடி, காயப்பொடி, வத்தப்பொடி, உப்பு, கருவேப்பிலை, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி, கடுகு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொடியும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு, வத்தப்பொடி, காயப்பொடி, மஞ்சள் பொடி, நாட்டு சர்க்கரை மட்டும் கடைசியாக சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி, அதாவது இந்த மாங்காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷம் நல்லா வெந்துடும். பத்து நிமிஷம் மூடி வச்சா நல்லா வெந்துடும். அமுக்கி பார்த்தா அந்த மாங்காவோட தோல் கூட நல்லா அமுங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நாங்கள்லாம் இது ரெண்டு நாள் மூணு நாள்லாம் இல்லை, செஞ்ச அன்றைக்கே காலியாக போயிடும். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிடுவோம். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.